ரோஜா செடி மேலே ஓணான் ஏறுதுன்னு சொன்னால் யாராவது நம்புவீங்களா? மேலே ஏறிங்க ஓணான் அதை நிற்கிது பாருங்கள். இந்த மொக்கை பூரா நக்கி விட்டுட்டு போகிறது. அதில் வந்து உட்கார்ற பூச்சிங்க ஒட்டுனா இவர் பிடுங்கி திங்கிறதுக்கு. இதனாலேயே என்ன செய்யுதுங்க, மொக்கு விரியவே விரியாதுங்க. பாருங்கள் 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 மக்களே, நீங்களே பாருங்கள் பாருங்கள். எத்தோ சொல்லியிருக்குது. கீழே உக்காந்தா பூனைக்குட்டி பிடிச்சிருமா. எங்கள் வீட்டில் பூனைக்குட்டி இருக்குது, பின்னாடி வீட்டில் ரெண்டு பூனைக்குட்டி இருக்குல்ல, அது பாருங்கள். இங்கே பூனைக்குட்டி நடமாட்டம் அதிகம். அதனால் ஃப்ரெண்ட்ஸ் இந்த கிளைய எவ்வளோ வளைஞ்சிருந்தது பாருங்கள். இதில் ஏறி என்ன செய்கிறது, எல்லா பூவையும் நக்கி விட்டுட்டு போகிறது ஃப்ரெண்ட்ஸ். அதனாலேயே வந்து பூக்கள் வந்து டக்குன்னு பூக்காது. இன்றைக்கி பூக்க வேண்டிய பூ வந்து நாளை நாளைக்கு தான் பூக்கும், தெரிஞ்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த பூ வந்து முந்தா நேத்தி நேத்தி பூக்க வேண்டிய பூவு, அதை பாருங்கள், ஒன்றுமே இல்லை பாருங்கள். இது நக்கி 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 வேலை பார்க்குது ஃப்ரெண்ட்ஸ். நக்கி நக்கி அதில் உட்கார்ற பூச்செல்லாம் திங்கிறதுக்கு ஓணானுங்களுக்கு இது ஒரு பொழப்பு, பார்த்துக்கோங்க.